Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து ஆசையாக வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸ் வந்து வாங்கி விதை போட்டிருந்தேன். விதை போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூவும் வைக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக மொக்கு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்களா பூ வச்சிருச்சு பூ வச்சிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா குட்டியாக வந்து ஒரு பிஞ்சு கூட தெரிய ஆரம்பிச்சிருச்சு. செடியும் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இதில் என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த பீன்ஸ் வந்து அழகாக பாருங்கள் வர ஆரம்பிச்சிருச்சா. இதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு செடி, இதில் ரெண்டு நாலு செடியும் இதில் நாலு செடி, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எட்டு செடி போட்டிருந்தேன். இந்த எட்டு செடியிலையும் எனக்கு வந்து சுந்தரா டிராவல்ஸ் படத்தில் வர காமெடி மாரி தாங்க ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த இதில் ரெண்டு செடி வந்து பெருக்காங்கடிச்சு போட்டுருச்சு, இதில் வந்த செடியும் பெருக்காங்கடிச்சிருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய செடி வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறமும் நான் திரும்பவும் போராட்டமாக திரும்பவும் இதில் இன்னும் ரெண்டு செடி போட்டேன், இதுலேயும் நாலு செடி போட்டேன். அதுவும் வளர்ந்து வந்து திரும்பவும் கடிச்சு வச்சிருச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது டைம் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பறித்து எடுத்துருச்சு. எடுத்த பிறகு இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக முளப்பு வந்துருச்சு. திரும்பவும் அதே பறித்து நான் போட்டு மூடி வச்சிட்டேன். திரும்ப இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசு திரும்பவும் வந்திருக்கு. இங்கே ஒரு பீன் வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்ருக்கு. ஆனால் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலிக்கிட்ட நான் எப்படி காப்பாற்றுவேன்னு தெரியல. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து இவ்வளோ பெரிய செடி வளர்ந்து இதை காய வைக்கவே ஆரம்பிச்சிருச்சு. அந்த செடியும் வந்திருந்தால் நமக்கு இன்னும் காய் வந்து நிறைய கிடைச்சிருக்கும். ஆனால் இந்த விதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கினது. ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இது செடி வருமா என்னன்னு ஒரு யோசனை இருந்துச்சு, ஆன்லைனில் வாங்குறமே வருமானு. ஆனால் சூப்பராக பார்த்திங்களா வந்து பூவுமே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. விதைகள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நான் வாங்கி போட்டதும் விதைகள் வந்துருச்சு. ஆனால் காய் வைக்கும் போது தான் காய் எவ்வளோ பெருசு வரும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த ஏ பெருச்சாளியோட தொல்லை வந்து பார்த்திங்கன்னா தாங்க முடியல. நம்ம கார்டனில் வந்து இந்த சொரக்காய் செடியும் இந்த பீன்ஸ் செடியும் தான் வந்து இந்த பெருக்காங்கிட்ட அவ்வளோ கஷ்டப்படுது. கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு போய்கிட்டே இருக்குது. அதில் என்ன இருக்குதுன்னு தெரியல. கீழே மண்ணில் போட்டிருந்தா கூட பரவாயில்ல. நான் வந்து பார்த்திங்கன்னா கேரி பேக்கில் தானே வச்சுருக்கோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ உயரம் ஏறி இதை பறித்து ஈஸியாக நல்லா இவ்வளோ பெரிய செடி வந்த பிறகு கட் பண்ணி போட்டுருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் பார்த்திங்கன்னா போராட்டமாக விடுறதா இல்லை, செடி எப்படியாவது கொண்டுட்டு வரணும் அப்படின்னு இருந்த விதைகளெல்லாம் ரெண்டு ரெண்டாக போட்டு போட்டு திரும்பவும் கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். அதனால தான் சொன்னேன், சுந்தரா டிராவல்ஸ் படம் மாதிரி என்னோடய கதை ஆயிடுச்சு இந்த செடி வளர்த்துறதுக்குள்ளே.